ஒருவரின் காதல் சரியான துணையைக் கொண்டால் தெய்வீகமாய் மலரும். தெய்வீகம். காலச்சுவடுகளை காதல் இதயத்தில் தான் பதிக்கும். காலச்சுவடுகளை காதல் இதயத்தில் தான் பதிக்கும். கைமீறும் காதல்தான் இதயத்தை தினம் எரிக்கும். தெரியாத மனமொன்றை தேடித்தான் நீ பிடிப்பாய். தேர்வு சரியென்றால் காதலை தினம் அணைப்பாய். மௌனங்கள் வசந்தமாய் நாளும் மனம் வருடும். நேற்றென்று பார்க்காமல் உன்னை தினம் திருடும். உணர்வுகளை ஊர்வலமாக்கி தங்கத் தேர்வடம் பிடிக்கும். உணர்வுகளை ஊர்வலமாக்கி தங்கத் தேர்வடம் பிடிக்கும். உணர்ச்சியில் இரு விழிகள் ஆனந்தக் கூத்தடிக்கும். கருவறைக் கடவுளைக் கண்டதுபோல் காதல் மனம் நிறைக்கும். கருவறைக் கடவுளைக் கண்டதுபோல் காதல் மனம் நிறைக்கும். தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.